ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காலையில் எழுந்தவுடன் ரெண்டு பொருட்களை நீங்கள் பார்க்குறதன் மூலமாக உங்களுக்கு எப்பயுமே செல்வம் இருக்கும். அதாவது நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அந்த பணம் உங்கள்கிட்ட தங்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சனையும் உங்களுடைய முகத்தை தண்ணியை வச்சு நல்லா அலம்பிருங்க. தண்ணி வளர்ச்சியை தரக்கூடியது. அதுக்கப்புறம் உப்பு. இந்த உப்பு செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு Maha Lakshmi க்கு உகந்த பொருள். இந்த உப்பை காலையில் எந்திரிச்சனியும் நீங்கள் பார்ப்பதன் மூலமாக செல்வம் உங்களிடம் தங்கும். அதாவது இதை மட்டும் பார்த்தா மட்டும் போதாது, அதற்கு நீங்கள் உங்களுடைய வேலைகளை அதுக்கப்புறம் செய்யணும். இந்த வேலைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும் இல்லையா? அந்த பணத்தை தக்க வச்சு கொள்றதுக்கு இந்த இரண்டு பொருட்களையும் காலையில் எந்திரிச்சனையும் பாருங்கள். தகவல் பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.